ஒரு நேரத்தில் ஒரு அழகான தோட்டத்தில் முளை என்ற ஒரு சிறிய விதை இருந்தது. முளை மற்ற விதைகளைக் காட்டிலும் மிகவும் சிறியது. அதனால் அவன் எப்போதும் பயப்படுவான். நான் ஒரு நாள் பெரிய மரமாக வளர முடியுமா என்று அவன் எண்ணுவான். பெரிய விதைகள் சிரித்தன. நீ ரொம்ப சிறிய விதாம், காற்றுலொந்தால் உடனே பறந்துடுவாய் என்று அவனை கிண்டலிட்டன. ஒரு நாள் தோட்டக்காரர் எல்லா விதைகளையும் மண்ணில் நாட்டினார். முளைக்கும் பயமாக இருந்தாலும் துவிச்சலாக முயன்றான். கருமேகமாயிருந்த மண்ணுக்குள் முளை தனியாக இருந்தான். ஆனாலும் அவன் தோட்டக்காரரின் வார்த்தைகளை நினைத்தான். ஒவ்வொரு விதையும் நம்பிக்கை வைத்து முயன்றால் வளர முடியும். அவன் சிறிய ஒரு வேர் வளர்த்தான். பிறகு வெளிக்கு குறுங்கொடி ஒன்றை தள்ளி பார்த்தான். நாட்கள் கடந்தன. மழை பெய்தது, சூரியன் ஒளி தந்தான். முளை தன் முழு முயற்சியையும் செய்தான். அவ்வாறு மெதுவாக மெதுவாக முளை உயரம் மேலும் வலிமையுடன் வளர்ந்தான். முன்பு அவனை கிண்டலிட்ட பெரிய விதைகளைக் காட்டிலும் உயரமாக. ஒரு காலை அவன் அழகான சூரியகாந்தி பூவாக மலர்ந்திருந்தான். மற்ற செடிகள் ஆச்சரியப்பட்டன. நீ இவ்வளவு பெரியதாக எப்படி வளர்ந்தாய் என்று கேட்டன. முளை நகைத்தான். நான் என்னை நம்பினேன், முயற்சியை நிறுத்தவில்லை. கதையின் நெறி: உன்னை நம்பு, முயற்சியை விடாதே. சிறியவராக இருந்தாலும் பெரிய சாதனை செய்யலாம்.